அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு: திறமையை மதித்து திறம்பட இயக்கு. ஊக்கமும் திறமையும் உலகில் எங்கிருந்தாலும், ஊக்கமும் திறமையும் உலகில் எங்கிருந்தாலும் உற்சாகம் கொடுத்து நற்சான்று அளித்தால்தான், உற்சாகம் கொடுத்து நற்சான்று அளித்தால்தான் ஆக்கத்திற்கு பயன்படும் அனைத்து அத்திறமையுமே. ஊக்கமும் திறமையும் உலகில் எங்கிருந்தாலும் உற்சாகம் கொடுத்து நற்சான்று அளித்தால்தான் ஆக்கத்திற்கு பயன்படும் அனைத்து அத்திறமையுமே. ஆக்க சக்தி கொண்டு அகிலத்தை உயர்த்திடலாம். மண்ணில் பிறந்த மாந்தர்கள் அனைவருமே, மண்ணில் பிறந்த மாந்தர்கள் அனைவருமே தனித்திறமை கொண்டிருப்பர் தனக்கேற்ற சூழ்நிலையில். திறமையை கண்டறிந்து தவறாமல் ஊக்கம் தந்தால், திறமையை கண்டறிந்து தவறாமல் ஊக்கம் தந்தால் தனித்திறமை வெளிப்பட்டு தனித்துவமாய் வாழ வைக்கும். திறமையை மதிக்காமல் தீர்க்கமாக முடிவெடுத்தால், திறமையை மதிக்காமல் தீர்க்கமாக முடிவெடுத்தால் தைரியம் குலைந்து தலைகுனிவு உண்டாகும். ஊக்கமும் திறமையும் ஆக்கத்திற்கு பயன்படாமல், ஊக்கமும் திறமையும் ஆக்கத்திற்கு பயன்படாமல் அழிவிற்கு பயன்பட்டு அகிலமே தலைகுனியும். திறமைக்கு மதிப்பளித்து தேர்ந்தெடுத்து வளர்த்தாலே, திறமைக்கு மதிப்பளித்து தேர்ந்தெடுத்து வளர்த்தாலே திறமையும் மேலோங்கும், தரணியும் தலை நிமிரும். புது புது திறமைகள் பூரித்து வெளிவந்து, புது புது திறமைகள் பூரித்து வெளிவந்து புவி மண்ணை உயர்த்திவிடும் புது திறமை நலம் பயக்கும். ஊக்கமும் திறமையும் உலகில் எங்கிருந்தாலும் உற்சாகம் கொடுத்து நற்சான்று அளித்தால்தான் ஆக்கத்திற்கு பயன்படும் அனைத்து அத்திறமையுமே. ஆக்க சக்தி கொண்டு அகிலத்தை உயர்த்திடலாம். மண்ணில் பிறந்த மாந்தர்கள் அனைவருமே தனித்திறமை கொண்டிருப்பர் தனக்கேற்ற சூழ்நிலையில். திறமையை கண்டறிந்து தவறாமல் ஊக்கம் தந்தால் தனித்திறமை வெளிப்பட்டு தனித்துவமாய் வாழ வைக்கும். திறமையை மதிக்காமல் தீர்க்கமாக முடிவெடுத்தால் தைரியம் குலைந்து தலைகுனிவு உண்டாகும். ஊக்கமும் திறமையும் ஆக்கத்திற்கு பயன்படாமல் அழிவிற்கு பயன்பட்டு அகிலமே தலைகுனியும்.
திறமைக்கு மதிப்பளித்து தேர்ந்தெடுத்து வளர்த்தாலே திறமையும் மேலோங்கும், தரணியும் தலை நிமிரும். புது புது திறமைகள் பூரித்து வெளிவந்து, புது புது திறமைகள் பூரித்து வெளிவந்து புவி மண்ணை உயர்த்திவிடும் புது திறமை நலம் பயக்கும். புவி மண்ணை உயர்த்திவிடும் புது திறமை நலம் பயக்கும். வணக்கம்.